உங்களுடைய பேருங்கய்யா?
சக்திவேல்.
உங்கள் ஊருங்கய்யா?
கசியம்பட்டி, மணிம்பேரி பஞ்சாயத்து.
சரிங்க. பாப்புலேட்டி தொகுதிங்க.
பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி.
சரிங்க.
தொகுதியும் பாப்பிரெட்டிப்பட்டி தான். இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு நல்லா செஞ்சுன்னு மகளிர் தொகை எங்களுக்கு வருது.
சரிங்க.
எங்கள் அப்பா இருக்க வரைக்கும் அவருக்கும் வந்துச்சு காசு, ஓய்வு காசு.
சரிங்க. இந்த ஊருக்கு தேவையான அடிப்படை வசதிகள், தண்ணி, ரோடு.
அடிப்படை தண்ணி வசதி தான். அதான் வீட்டு வீட்டுக்கு இப்போ தண்ணி வருது.
சரிங்க.
இப்போ ரெண்டு வருஷமாக தான் வருது, அதுக்கு மேலே வரல.
இந்த போக்குவரத்து பஸ்ஸெல்லாம் நிற்கிதுங்களாய்யா?
ஆ, பஸ்ஸு பூரா நிற்கிதுங்க. அப்போல்லாம் பஸ்ஸு நிற்காது, இப்போ பஸ்ஸு நிற்கிது.
சரிங்க.
பஸ் ஸ்டாப்பு நிற்காத சருன்னு போயிடுவாங்க. இப்போ வந்து நிறுத்துறாங்க.
சரி. மகளிர் உரிமை தொகை அரசாங்கம் எல்லாருக்குமே பெரும்பாலும் கொடுத்துட்ருக்குறாங்க.
ம் ம் எங்கள் ஊரில் எல்லாருக்குமே வருது. எ- வராதவங்க யாருக்குமே காணோம்.
ம்.
மகளிர் உரிமை தொகை எல்லாருக்குமே வருது. ஒரு ஊரில் வரதில்லை, ஆனால் எங்களுக்கு எல்லாருக்குமே வருது.
சரிங்க.
பத்தாயிரம்.
நம்ம தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடத்தூர் ஐடிஐ இருக்குது, சோழக்கோட்டையில் அரசு கலைக்கல்லூரி இருக்குது.
ஆமாம், ஸ்கூலுக்கு நாங்கள் சோழக்கோட்டாயே எல்லாம் கடத்தூர் போகணும்.
சரிங்க.
மீதி ஹை ஸ்கூலு, எலிமெண்ட்ரி ஸ்கூலும் இங்கே இருக்குது பக்கம். இந்த ஆட்சி தவிர அந்த ஆட்சி நல்லா பண்ணல இது வரைக்கும்.
சரி. உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்னா யாருங்க சொல்லுவீங்க?
அரசியல் தலைவரும் ஸ்டாலின் தான்.
ஓகே.